பங்களாதேஷில் விமானப்படை ஜெட் விமானம் ஒன்று நேற்று பகல் தலைநகர் டாக்காவில் உத்தரா பகுதி பாடசாலை ஒன்றின் மீது வீழ்ந்து வெடித்து தீப்பற்றிருக்கிறது. இதில் மாணவர்கள் 24 பேர், ஆசிரியர்கள் இருவர், விமானத்தை செலுத்திய விமானப்படை வீரர் என 27 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் 163 பேர் வரை காயமடைந்து 7 மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சுமார் 80 பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சீன தயாரிப்பான F7 BG1 701 ரக விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. பாடசாலை முடிவடையும் நேரம் நடந்த இந்த சம்பவத்தில் பலர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். மாணவர்கள் தீக்காயங்களோடு ஓடிவரும் காட்சியை ஊடகங்கள் ஒளிபரப்பின. விழுந்து நொறுங்கிய விமானம் கொழுந்துவிட்டு எரிவதையும் அதிலிருந்து அடர்ந்த புகை கிளம்புவதையும் பார்த்த மக்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். சக மாணவர்களின் கண்முன்னே மாணவர்கள் உயிரிழந்த பரிதாப காட்சி பதைபதைக்க வைத்தது. தீயணைப்பாளர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைப்பதையும் கல்லூரி கட்டடத்தின் பக்கவாட்டில் நொறுங்கிய விமானம் கிடப்பதையும் ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்ட காணொளிகள் காட்டின. மக்கள் அலறுவதையும் அவர்களுக்கு சிலர் ஆறுதல் கூறுவதையும் காணொளிகளில் பார்க்க முடிந்தது. பாடசாலை முடிந்ததும் எனது பிள்ளைகளை அழைத்து அங்கிருந்து புறப்பட்டேன். பள்ளியின் நுழைவாயிலை அடைந்த போது எனக்கு பின்னால் வெடிச்சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தபோது தீப்பிழம்புகள் மற்றும் புகை மட்டும்தான் கண்ணுக்கு தெரிந்தன என்று அந்த வளாகத்தில் உள்ள பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றும் மசூது தாரிக் ஊடகங்களிடம் தெரிவித்தார். இந்த சம்பவம் குறித்து தேவையான நடவடிக்கைகள் அனைத்தும் மேற்கொள்ளப்படும் என்று பங்களாதேஷின் இடைக்கால அரசாங்கத்தின் தலைவர் முகமது யூனுஸ் தெரிவித்திருக்கின்றார். விமான விபத்துக்கான காரணத்தை கண்டறிய விசாரணை நடத்தப்படும் என்றும் அனைத்து வகை உதவி வழங்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்திருக்கிறார். இந்த விமான விபத்து காரணமாக விமானப்படையினர், மாணவர்கள், பெற்றோர், ஆசிரியர்கள், ஊழியர்கள் உட்பட பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் ஏற்பட்ட இழப்பு மிகவும் மோசமானது என்றும் திரு யூனுஸ் தெரிவித்திருக்கின்றார். விமான விபத்து நாடு முழுவதும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் தேசிய துக்க தினம் பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது.